எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நெல்லையில் கருப்பு கொடி, கல்வீசி தாக்குதல் நடத்திய அதிமுகவினர். நெல்லையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட முயன்றவர்கள் மீது அதிமுகவினர் கல் வீசி தாக்குதல் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பவானி வேல்முருகன் தலைமையில் கருப்பு கொடி காட்ட முயற்சி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதிமுகவில் அவர்களை கல்வீசி தாக்கியுள்ளனர். இரு தரப்பினரையும் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நெல்லை சந்திப்பு பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அங்கு பரப்புரையில் ஈடுபட்ட போது திடீரென எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டது. அப்போது அதிமுகவினர் சிலர் கருப்பு கொடி காட்டியவர்களுடன் வாக்குவாதம் மற்றும் மோதலில் ஈடுபட்டனர். மேலும் கருப்பு கொடி காட்டியவர்கள் மீது அதிமுகவினர் கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் நெல்லை சந்திப்பு பகுதியே களேபரமானது. இரு தரப்பினரையும் போலீசார் தடுத்து நிறுத்த முயன்ற போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தமிழக சட்டசபைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் தங்கள் கூட்டணியை இறுதி செய்துவிட்டன. எனினும் இந்த கூட்டணியில் உள்ள பிற கட்சிகள் என்னென்ன என்று அறிவிக்கப்படவில்லை. மேலும் பல கட்சிகள் கூட்டணியில் இணைய உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார். இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நெல்லை சந்திப்பு பகுதியில் அவர் பரப்புரை செய்த போது ஒரு தரப்பினர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினர். எடப்பாடி ஒழிக என்று கோஷமிட்டனர். அப்போது அங்கிருந்த அதிமுக தொண்டர்கள் அவர்களுடன் வாக்குவாதம் செய்தனர். அப்போது வாக்குவாதம் முற்றிய நிலையில் இரு தரப்பினரும் கற்களை வீசி தாக்கிக் கொண்டனர். இதில் பரப்புரைக்கு வந்த பலரும் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தின் போது அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுக்க முயன்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. எடப்பாடி பழனிசாமியின் நெல்லை பரப்புரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டியவர்கள் பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பவானி வேல்முருகன் தலைமையில் கருப்பு கொடி காட்ட முயற்சித்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமி நெல்லைக்கு சென்றபோது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இல்லத்தில் அவருக்கு சிறப்பு விருந்து அளிக்கப்பட்டது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பாஜக அதிமுக கூட்டணியின் தேர்தல் வியூகங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அரசியல் செய்திகளோ, சினிமா செய்திகளோ, விளையாட்டு செய்திகளோ உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தொலைக்காட்சியை பின்தொடருங்கள்.